ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். விஜய் தன்னோட ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கிறாரு. காவேரி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. காவேரி வந்து ஸ்டீபன் மூலிமா தெரிஞ்சிருக்காங்க. விஜய் சர்ப்ரைஸ் கொடுக்க நினச்சது, செக்கு அக்ரிமெண்ட் போட்டது எல்லாமே வந்து ஸ்டீபன் சொல்கிறாரு. அக்ரிமெண்ட் போடும் போதே உங்களை சாரு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் இணைச்சிட்டாரு மேடம், நீங்களும் சைன் பண்ணலாம் செக் புக்கில்னு சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்ட காவேரி, நம்ம தான் விஜயை புரிஞ்சிக்காமல் தப்பாக நினச்சிட்டோமோ, குழப்பத்தில் விஜய் மேலே சந்தேகப்பட்டு பெரிய பிரச்சனையில் தள்ளிட்டோமே, அவர் அவர் அப்போவே நம்ம மேலே லவ்வாக இருந்திருக்கிறாரு, ரொம்ப ஃபீல் பண்ணுறா. இங்கே வெற்றிகரமாக இருந்த பிரச்சனையை முடிக்கிறா. முடிச்சுட்டு இப்போது விஜய் வர வரைக்கும் இவ தான் ஆஃபீஸை பார்த்துக்க போகிறா. அங்கே அப்பளம் பிஸ்னஸை இங்கே இருக்க ஸ்டாஃபுங்க யாருன்னா ரெண்டு பேரை அனுப்பி பார்த்துக்க போகிறா. அடுத்தது ஆஃபீஸை முடிச்சுட்டு நேராக வெண்ணிலாவை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறா. வெண்ணிலா போய் பார்க்குறா. அவங்க மாமா கிட்டே பேசுகிறா, என்ன நடந்தது சொல்லுங்கள், மறுபடியும் மறுபடியும் வெண்ணிலா தற்கொலை பண்ணிக்க தான் எனக்கு தோணலை சொல்லுங்கன்னா அவர் எதுவுமே சொல்ல மாட்டேன்னு முழிக்கிறாரு. இவளுக்கு ஒரு சந்தேகம் வருது. அந்த டைமில் வந்து பசுபதியும் ராகினியும் உள்ளே வராங்க. உள்ளே வந்து வெண்ணிலா மாமா கிட்டே பேசுகிறாங்க. எப்படி இருக்கிறா அவள், செத்து தொலையிட்டுன்னு விடாமல் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டியாந்துருக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஏதாவது மீடியாவிலையோ போலீஸ்லேயோ நீ என்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணினா உன் குடும்பத்தையே அழிச்சிடுவேன்றாங்க. இந்த இடத்துல வந்து இவளால் ஃபோட்டோவெல்லாம் மீடியாவெல்லாம் வந்து பண்ண முடியாது, ஏன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறா. இவளுக்கு சந்தேகம் வருது, ஏன் இவரை இப்படி மிரட்டுறாங்கன்னு மறுபடியும் கேட்டாலும் அவர் வாயை திறக்கல. உடனே இவ குமரன்கிட்டேயும் நிவின்கிட்டேயும் ஹெல்ப் கேட்குறா. விஜயை வந்து மாட்டி வைக்கிறதுக்காக தான் பசுபதியும் ராகினியும் தான் ஏதோ பண்ணியிருக்காங்க, எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் தான் இதை இறங்கி கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறா. விஜய்க்கும் ஃபோன் பண்ணி சொல்கிறா, அவங்க மாமா வெண்ணிலா மாமா முழிக்கிறத பார்த்தா சந்தேகமாக இருக்குது விஜய், இதில் பசுபதி ராகினி தான் ஏதோ பண்ணியிருக்காங்க, வெண்ணிலா அவளாக குதிக்க வாய்ப்பில்லைன்ற போல் சொல்கிறா. விஜயும் யோசிக்கிறாரு. இங்கே மூணு பேரும் சேர்ந்து இனி பசுபதியை கடத்த போகிறாங்க. கடத்தி உண்மையான வாக்குமூலத்தை வாங்க போகிறாங்க. அடுத்தது சகலை கூட கலாட்டா தான் நடக்க போகுது. எபிசோடை பார்த்து தெரிஞ்சு.